பண்ணி வச்சிருக்காரு கரெக்டா பழைய டீடா பழைய டீடா அமர் கலா இந்த படத்தை பாருங்க நான் தர மாறிதுனா அமர் கலா அப்படியே ஃபுல்லா இத இருக்கு இது ஸ்டன்னா இருக்கு இந்த படம் தலை படுத்து என்ன சொல்றது இல்ல உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் படம் தியேட்டர்ல பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குற சார் பூஸ்ட் பம்ஸ் எல்லாமே தலைநாளே மாஸ் மாஸ்தானே படம் முழுக்க மாஸ் பண்ணி வச்சிருக்க ஆதிக்கு கோயில் கட்டி கும்பிடணும் அடுத்த படம் கொடுத்தா ஓகேவா உங்களுக்கு கண்டிப்பா அவருக்கு தான் கொடுக்கணும் தொடர்ந்து மூணு படம் சோ இந்த என்ஜாய் பண்ணீங்க நல்லா சூப்பரா இருந்தது சார் படம் ஹிட்டா படம் பிளாக் பஸ்டர் ஹிட் இல்ல அதுக்கு மேல ஓகே சார் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அஜித் சார் நல்லா கவனிச்சிருக்காங்க நீங்க நல்லா என்ஜாய் பண்ணீங்களா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் செகண்ட் ட்ரிப் வந்திருக்கேன் நான் செகண்ட் ட்ரிப் வந்து ஆமா நேற்று பார்த்து நீங்க செகண்ட் ட்ரிப் வந்துருக்கோம் ஓகே சார் கதை கோசம் பகல அஜித் கோஷம் அஜித்துக்காக நல்லா நல்லா அடுத்த படம் பண்ணா ஓகேவா உங்களுக்கு ஓகே நல்லா இருக்கு

போன படத்துல வந்து அடி வாங்கி இது வாங்கி மாசே இல்லாம இந்த எதெல்லாம் நெகட்டிவா சொன்னாங்களோ அதை விட நூறு மடங்கு பாசிட்டிவா இந்த படத்துல இருக்கு அஜித் எவ்வளவு அழகா காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நூறு மடங்கு அழகா காமிச்சு கதை கதை வைஸ் நம்ம எதுவும் சொல்ல முடியாது ஆனா நம்மளுக்கு ஃபேன்ஸ் பிடிச்ச மாதிரி சூப்பராக எடுத்திருக்காரு அவர் அது அந்த இதுல செம்ம என்டர்டெயின்மிங்காக இருக்கும் இந்த மாதிரி பேட்டர்ன்ல அஜித் சார் பண்ணா நீங்க கண்டிப்பா அதை வரவேற்பீங்க எந்த பேட்டர்ன் பண்ணாலும் வரவேற்போம் ஆனா இந்த பேட்டர்ல பண்ணால் இன்னும் ஐப்பு ஓவராகி இன்னும் இந்த மாதிரி பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் இல்லை

இது டைலாக் பேசுறது மட்டும் தான் ஃபேன்ஸு நாங்கள் ஏன் அஜித் ஃபேன்னா உண்மையான ம நேர்மையான மனுஷன் அவர் நல்ல மனுஷன் நான் ஃபேன்ஸு அதனால் அதை யாரும் பற்றி தப்பாக பேச மாட்டோம் எதுவும் பண்ண மாட்டோம் அவர் படம் வந்தாலும் சப்போர்ட் பண்ணுவோம் இவர் படம் வந்தாலும் சப்போர்ட் பண்ணுவோம் அதனால அந்த மாதிரி இருக்காதிங்க இவர் சூப்பராக நடிச்சிருக்காரு அது விஜயோட ரெஃபரன்ஸு வெயிட்டிங் எல்லாம் சூப்பராக இருக்குது இந்த மாதிரி யாரையும் கலாச்சி ஒரு படத்தை விடாத பண்ணுறதே முக்கால்வாசி அவங்க தான் இல்ல அவங்களும் இப்ப விஜய் நிறைய பேர் பிடிச்சிருக்கு இப்ப பாதிபே பிடிச்சிரு சொல்றாங்க முக்கவசி பேர் தெரியுமா ஏன் இந்த மாதிரிலாம் நடிக்கிறாரு ஒண்ணுமே இல்லன்னு போறாங்க கஷ்டப்பட்டு எத்தவங்கள்தான் தெரியும் அதோட இது அவங்களுக்கு சொன்னா இல்ல தான் இருக்கு எங்களுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணாலும் அது எங்களுக்கு வந்து அது தக்காளி செட்டி அவங்களுக்கு வந்தா ரத்தம் முதல்ல எல்லா ஆடியன்ஸ்க்கும் இந்த படம் ரொம்பியும் பாக்கலாம் எல்லாருமே பார்க்கலாம் சூப்பரா இருக்கும் சொல்றதோட பிளாக் சொல்ற அதை தாண்டி ப்ரோ அதை தாண்டிங்கன்னா டென்னுக்கு நைன் பாயிண்ட் எயிட்டே குடுக்கலாம் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் படம் நம்மளுக்கு போரே அடிக்கல நீங்க வந்ததை என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா போலாம் படத்துல ஒரு ஒரு சின்ன ஸ்டார்டிங் வந்து இன்டர்ந்து எல்லாமே எல்லாமே சூப்பராச்சு படத்துல எது நல்லா என்ஜாய் பண்ணி எந்த இந்த நல்லா என்ஜாய் பண்ணி எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லா அவ ரொம்ப பிடிச்சிருக்குது அவரோட லாஸ்ட் பேக் மாதிரி காமிக்கும்போது இன்னும் இருந்துச்சு சூப்பராச்சு நல்லா எல்லாரும் சமூசினாங்க கண்டிப்பா பரோ எல்லாமே சூப்பராச்சு ஃபர்ஸ்ட் வாஷிங் தேட்

என்ன அஜித் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்றீங்க சூப்பரா இருந்தது எப்படி என்ஜாய் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணு தரமான சந்தி சம்பவம் ஒருத்தாத்தான் பழைய அஜித சந்தோஷம் இருக்கா வேற லெவல் சொல்ற வார்த்தையே இல்ல இட்டானா

நீங்க நிறைய படம் நம்ம பாக்குறோம் அஜித் சார பேக் கொடுக்கணும் எல்லாரும் சொல்றோம்ல அது கேக்குறேன் அதுதான் கம் கம்பேக் புரியல எனக்கு பழைய அஜித் சார பாக்குறோம் அப்படின்னு ஆமா கண்டிப்பா ஏன்னா அந்த தீனா படம் இந்த லுக் எல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல சமையா இருந்துச்சு உண்மையாவே நான் விடாமுயற்சி பாத்துட்டு பாத்தோம்ல அப்ப வந்துட்டு இது வந்துட்டு இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை எதிர்பார்த்த விட வேற லெவல் உண்மையாவே சரி நம்ம அஜித் சாருக்குன்னு சொல்லாம இந்த படம் தேட்டர்ல பூஸ் பம்ஸ் எப்படி பூஸ் பம் எல்லாருக்குமே வெறித்தனமா இருந்துச்சு இதுல என்ன சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல ஆடியன்ஸ் எப்படி எ ஆடியன்ஸ் நான் இதுவரையும் அஜித் படம் வந்து நே தியேட்டர்ல நிறைய ஃபிலிம் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி நான் ஆடியன்ஸ் பண்ணி பார்த்ததே கிடையாது உண்மையாவே கிளைமேக்ஸ் உங்களுக்கு சாட்டிஃபைட் ஓகே சார் எல்லாமே சூப்பர் உங்களுக்கு சொல்றதுக்காக தான் சொல்றேன் அஜித் படம் நான் தியேட்டர்ல கிட்டத்தட்ட ஒரு எயிட் பிலிம் கிட்ட இருக்கேன் இந்த ஃபிலிம் மாதிரி கண்டிப்பா இல்ல படம் அந்த அளவுக்கு ஆதிக் சார் இன்னொரு படம் கண்டிப்பா அவர் வந்து இவர நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு உண்மையாவே வேற லெவல் உண்மையா அடுத்த பண்ணா கூட கண்டிப்பா எக்ஸ்பெக்டேஷன் நல்லா இருக்கும் நல்லா அது அடுத்த படம் இவர் பண்ணா கூட அஜித் கண்டிப்பா பண்ணுவாங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க ஏனா இந்த பிலிம்ல உங்களுக்கு இல்ல இல்ல கண்டிப்பா அடுத்த பிலிம் அவர் பண்ணாருன்னா ஓகே தான் கண்டிப்பா

படம் ஃபுல்லாக பயங்கரமா இருந்துச்சு இந்த படம் பயங்கரமாக இருந்துச்சு பக்கம் யோவர் கமர்ஷியல் படம் உங்களுக்கு மாசு ஆ ஃபுல்லாக எப்படி பிடிச்சிருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் ப்ரோ நான் தலைவரின் எனக்கு எப்படி இருந்தாலும் பிடிக்கும் அதான் தலை குறை சொல்கிறது இல்லை இல்லை படம் வேற மாதிரி இருக்கு தேட்டரில் எப்படி எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க அதெல்லாம் வேற மாதிரி ப்ரோ செலப்ரேஷன் தான் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் செலப்ரேஷன் தான் எத்தனை அஜித் வரார் படத்தில் ஆ அஞ்சு அஜித் ப்ரோ ஓகே ஃபுல்லாக அந்த பழைய அஜித்த பார்க்கும்போது எப்படி இருந்தது விண்டேஜ் அஜித்தை வேற மாதிரி ப்ரோ அதெல்லாம் சொல்கிறதுக்குலாம் அளவு இல்லை கத்தி கத்தி தொண்டதாக கட்டிச்சு இன்ட்ரோல் பிளாக் பெரிய சம்பவம்னு சொன்னாங்க அதெல்லாம் பிளாக் பஸ்டர் ப்ரோ நீங்கள் என்ன பாருங்க பிளாக் பஸ்டர் தான் சொல்கிறாங்களா இல்லை இல்லை ப்ரோ அதில் வந்துனே தான் இருப்பாங்க நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க தலை ஃபேன்ஸ் வந்துடே தான் இருப்பாங்க நல்லா இருந்துச்சு நீங்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கூட வந்து இந்த தான் வந்து அது கரெக்டாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் எது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ரெண்டுமே தான் இருந்துச்சுன்னா ரெண்டுமே நேரம் தியேட்டரில் எப்படி என்ஜாய் பண்ணாங்க ஃபுல்லாக கத்திட்டு தான் இருந்தோம் ஓகே இது ஆதிக்கு இந்த மாதிரி செக்டரில் வந்தால் நல்லா உங்களுக்கு பிடிக்கும் இது நல்லா தான் இருக்குது நல்லாதான் தான் சூப்பராக இருக்கு வரும்போது எல்லாரும் படம் பார்க்க வரும்போது தேட்டரில் ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணாங்க எல்லாரும் கற்று கற்றுன்னு கத்தி நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டாங்க தலையை ரொம்ப நாள் கழிச்சு அப்படி பார்த்துருக்கோம் நியர்லி ஒரு செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு மாசான ஒரு எலிமெண்ட்டோடு பார்த்துருக்கோம் படம் உங்களை பொறுத்த ஹிட் ஹிட்டாகமா பிளாக் பஸ்ட்ருவோம் ஹிட்ரு தலை ஃபேன்ஸுக்கு எல்லாம் ஒரு ட்ரீட் தான் தலை ஃபேன்ஸுக்கு வந்து கண்டெக்ட் ரேட்டாக வர முடியாது தலை ஃபேன்ஸாக வந்திங்கன்னா என்ஜாய்மெண்ட் தான் பண்ணலாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் ஆ என்ஜாய்மெண்ட்டு போகலாம் ஆதி ரவிச்சந்திரன் எப்படி ஓகே கலக்கியிருக்காரு நல்லா எடிட்டிங் எல்லாமே டேரக்ஷன் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காரு தலைக்காகவே பண்ணியிருக்காரு படம் ஓகே படம் ஓகே ஃபேன் பாய் சம்பவம் தான் ஓகே சார்